வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ரியல்மி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு இங்கே பாருங்கள், Realme Buds Air six அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. இதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதாவது பழைய பட்டுக்கும் இந்த ஏர் சிக்ஸ்க்கும் என்னென்ன வித்தியாசங்கள் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, பார்க்குறதுக்கு எந்த மாதிரி இருக்குது, அவுட்புட் எந்த மாதிரி இருக்குது, எல்லாமே ஆழமாக அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் நிறைய வாங்கணுன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே நிறைய கூப்பன் கோட் அடிக்கடி உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போ அதுக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக் இருக்குது. டாக்குள்ளாட்டி தான் பட் இருக்கும். இதை இப்போதைக்கு ஒதுக்கி வச்சுருவோம், சரியா? இதோட கீழ் பகுதியில் இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணும்போது பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. பேப்பர் ஒர்க்ஸ், அதுக்கப்புறமா ரெண்டு பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் தந்துருக்குறாங்க. தென் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும், சரியா? பார்க்குறதுக்கு ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க பட்ஸ் ஏர் சிக்ஸ். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், சரியா? சுற்றி ஃபஸ்ட் நான் உங்களுக்கு டாக்கை காமிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள் புதுமையாக பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. நண்பா, டாக்கை பாருங்கள், பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, கைக்கு அடக்கமாக இருக்குது. பேக்கெட்டில் போட்டு ஈஸியாக கேரி பண்ணிடலாம். ரியல்மியோட லோகோ ஃப்ரண்டில் கொடுத்துருக்காங்க, எல்இடி இண்டிகேஷன் ஃப்ரண்டில் இருக்குது. கீழ்ப்பகுதியில் டைப் சி போட்டு தந்துருக்காங்க, சரியா? இதை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ரெண்டு கலர் வருது, ரெண்டு வேரியன்ட் தந்திருக்காங்க. ஒன்று வந்து ஃப்ளேம் சில்வர், இன்னொன்று ஃபாரஸ்ட் க்ரீன். என்கிட்ட வந்து இருக்கிறது ஃபாரஸ்ட் க்ரீன், நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், சரியா? தென் டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபோர் எம்எம்மில் டிரைவர் தந்துருக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், பத்து எம்எம்மில் கொடுப்பாங்க. கொஞ்சம் டுவெல் டுவெல் பாயிண்ட் ஃபோர் எம்எம்மோட அவுட்புட் உங்களுக்கு அதாவது ரொம்பவே தூக்கலாக இருக்கும், கண்டிப்பாக தூக்கலாக இருக்கும். இந்த டிரைவர் இந்த மாதிரி கொடுத்துருக்கனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் டைனமிக் பேஸ் பூஸ்ட் பேஸ் பூஸ்ட்டை அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் பேஸ் எல்லாம் உங்களுக்கு தாறுமாறாக காதை கிளியற மாதிரி இருக்கும், சரியா? அதே மாதிரி நாய்ஸ் கேன்சலேஷன் ரொம்ப ஆழமாக உணரலாம். ஏன்னா ஐம்பது டிபியில் உங்களுக்கு ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. நாலாயிரம் ஹெட்ஸில் ultra wide band noise cancellation உங்களுக்கு, அதாவது டெக்னாலஜி வந்து தாறுமாறாக அப்ளை பண்ணியிருக்காங்க. தென் ஆறு மைக் தந்திருக்கிறாங்க. ரெண்டு பட் இருக்கும், லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஸோ ஒரு பட்டில் உங்களுக்கு மூணு மைக், அப்படி ரெண்டு பட்டையும் சேர்த்து ஆறு மைக் தந்திருக்கிறாங்க. ஸோ எப்படி பேசினாலும் உங்களுக்கு கிளியராக வந்து கேட்கும். அப்புறம் நாற்பது ஹவர்ஸ் ப்ளே பேக் டைம் கொடுத்துருக்காங்க. லோ லேட்டன்சி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு மில்லி செகண்டில் இருக்குது. அல்ட்ரா அதாவது ரொம்ப உச்சகட்டத்தில் கேமில் ஊறி போனவங்களுக்கு இது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது லோ லேட்டன்சி ஐம்பத்தி அஞ்சு மில்லி செகண்ட்ஸில் இருக்குது. அப்போ டெக்னாலஜி வந்து எப்படி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். தென் கூகுள் ஃபாஸ்ட் பேர் இருக்குது. அதாவது டாக்கில் இருந்து பட் எடுக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோன் டிடெக்ட் பண்ணிவிடும், இப்படி ஒரு பட் இருக்குது, பேர் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆயிரும். உடனே நீங்கள் காதில் வச்சு பாட்டு கேட்கலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் வேணும்னா அதுக்கேற்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் எனேபிள் பண்ணிடலாம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும், சரியா? அதுக்கப்புறமா I P fifty five water proof rating வாங்கியிருக்கு, டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ், சரியா? பக்காவாக, அதாவது இந்த காலத்தில் இந்த இப்போதைய மார்க்கெட்டில் அட்வான்ஸ் டெக்னாலஜியை வந்து இதில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஷார்ட்டாக சொல்லப்போனால் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. ரேட் வைஸ் பார்க்கும்போதும் ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வராங்க. மற்ற பட் கூட கம்பேர் பண்ணும்போது எல்லாத்த விடவும் கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து தூக்கலாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. ஸோ செக் பண்ணி பார்க்கும்போது டிடிஜி வந்து இதுக்கு சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜி வைஸ் பார்க்கும்போது டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க, சரியா? பாட்டு கேட்கும்போது நல்லாயிருக்கு. ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் பிரச்சனையே கிடையாது, நல்லா தான் இருக்குது, கிளியராக இருக்குது. மார்க்கெட்டில் வந்து போய் கால் பேசும்போதும் அவுட்புட் உணர முடியுது, நல்லாயிருக்கு. நண்பா, இது உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பைலிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆஃபர் கோடு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி பார்க்கும்போது ரொம்ப அட்வான்ஸ்டில் உங்களுக்கு பட்டு வேணும்னா இதை தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக தந்துக்கிறாங்க. லோ லேட்டன்சிலேருந்து ட்ரைவர்லேருந்து பேஸ் பூஸ்டிங்லேருந்து எல்லாமே ஓரளவுக்கு பக்காவாக தந்துருக்குறாங்க, டீசெண்டாக தந்துருக்காங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. இருக்கிறத அப்படியே சொல்லிட்டேன், சந்திக்கலாம். Keep supporting.